திருதராஷ்டிரர் கௌரவர்களின் தந்தை. அவர் கண் பார்வை அற்ற காரணத்தினால் அவரால் போர்க்களத்தில் நடக்கும் விஷயங்களை தெரிந்து கொள்ள முடியவில்லை. அவருக்கு உதவியாக சஞ்சயன் மகாபாரத போர்க்களத்தில் நடக்கும் விஷயங்களை அவருக்கு தனது ஞானதிருஷ்டி மூலம் கண்டு அவர் கண்முன்னே கொண்டு வந்து விவரிக்கிறான். இதுவே பகவத்கீதையின் இரண்டாவது ஸ்லோகத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. சஞ்சய உவாச திருஷ்ட்வாது பாண்டவானீகம் வியூடம் துயோதனஸ்ததா ஆச்சாரியம் உபசங்கம்ய ராஜவசனம் அப்ரவீத். இதுதான் இரண்டாவது ஸ்லோகம். இதனுடைய அர்த்தம் என்னவென்றால், பாண்டவர்கள் அணிவகுத்து கொண்டு வரு வந்திருந்த அந்த ஒரு மாபெரும் படையை கண்ட துரியோதனன் தனது ஆச்சாரியரான துரோணரை கண்டு ஒரு சில விஷயங்களை சொன்னான் என்பதுதான் இதன் பொருள். இதை பற்றி இன்னும் சற்று விரிவாக நாம் பார்க்க வேண்டும். திருதராஷ்டிரர் சிறிய வயதில் இருந்தே கண் பார்வை இல்லாமல் இருந்தார். அவருக்கு ஆன்மீக ரீதியாகவும் பெரிய அளவில் பார்வை இல்லை என்பதே உண்மை. திருதராஷ்டிரர் ஏற்கனவே உணர்ந்திருந்த ஒரு விஷயம் என்னவென்றால், தனது மகன்களும் தன்னைப் போலவே பெரிய அளவில் தர்ம சிந்தனையோ இல்லை ஆன்மீக சிந்தனையோ இல்லாதவர்கள், தெளிவான முடிவு எடுக்க முடியாதவர்கள் என்ற ஒரு நினைப்பு திருதராஷ்டிரரிடம் இருந்தது. அதே சமயம் அவர் உணர்ந்திருந்த மற்றொரு விஷயம், தன் பிள்ளைகளான கௌரவர்கள் நிச்சயம் பாண்டு புத்திரர்களாகிய பாண்டவர்களிடம் எந்தவிதமான உடன்படிக்கையும் செய்து கொள்ளப் போவதில்லை என்பதும் அவர் உணர்ந்திருந்தார். ஆனாலும் அவர் மனதில் ஒரு சந்தேகம் இருந்தது. மிக புண்ணிய தலமாகிய குருக்ஷேத்திரம் தனது மகன்களின் மனதை மாற்றி போரில் அவர்களை தோல்வியடையச் செய்துவிடுமோ, இல்லை அவர்கள் பாண்டவர்களிடம் உடன்படிக்கை செய்து கொண்டு கொள்வார்களோ என்று அவர் மனதில் ஒரு ஐயம் எழுந்தது. இதை உணர்ந்து கொண்ட சஞ்சயன் மன்னவரின் மனம் கலங்காது இருக்கவும் மன்னருக்கு உற்சாகமூட்டவும் போர்க்களத்தில் நடக்கும் விஷயங்களை மிகவும் ஆர்வமாக அவருக்கு விவரித்தான். சஞ்சயன் திருதராஷ்டிரரிடம் நிச்சயமாக துரியோதனன் எதுவும் உடன்படிக்கை செய்து கொள்ளப் போவதில்லை என்பதை உணர்த்தினான். பாண்டவர்களின் படைபலத்தை பார்த்த துரியோதனன் உடனடியாக தனது குருவான துரோணரிடம் சென்று கலந்தாலோசித்தான் என்று சஞ்சயன் திருதராஷ்டிரரிடம் சொல்கிறான். அதாவது, மன்னன் என்ற இடத்தில் இருந்தாலும் எதிரியின் படைபலத்தை கண்டு தனது சேனாதிபதியான துரோணாச்சாரியாரின் அறிவுரையை கேட்கவும் அவருடைய கருத்தை அறியவும் துரியோதனன் ஆவலாக இருக்கிறான். எனவே துரியோதனன் அரசனாக பரிணமிக்கிறான் என்பதை திருதராஷ்டிரனுக்கு உணர்த்தவே இவ்வாறு சொன்னார் சஞ்சயன். துரியோதனின் ராஜதந்திரத்தையும் இது காட்டுவதாகவும் சஞ்சயன் திருதராஷ்டிரனுக்கு உணர்த்தினார்.